Audio Jungle.
Tiruchirappalli மாவட்டம் மலைக்கோட்டை பகுதியில் தமிழ்நாடு அரசு வாணிபக் கழகத்திற்கு சொந்தமான சிந்தாமணி கூட்டுறவு அங்காடியில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் தொகுப்பில் வேட்டி சேலை வழங்கப்படாத காரணத்தினால் பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் கமருதீன் தலைமையில பொதுமக்கள் அதிகாரிகளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களோடு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியும் பேச்சுவார்த்தைக்கு பொதுமக்களுடன் படாத சூழ்நிலையில வட்டவழங்கல் வட்டாட்சியர் திருமதி சத்யபாமா நேரடியாக வந்து பொதுமக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் அனைவருக்கும் வேட்டி சேலை வழங்குவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இதனால் சிந்தாமணி கூட்டுறவு அங்காடியில் பரபரப்பான சூழல் உருவாகியது.
இல்ல சார், வேணாம் சார், தயவு செய்து கோச்சிக்காதீங்க சார். இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், தயவு செய்து இல்ல சார், கோச்சிக்காதீங்க. இல்ல சார், உங்க மேல எனக்கு மிக பெரும் மரியாதை.
செஞ்சாரு, அதோட வாங்கணும்ல.
ஏம்மா, அம்மா, அரசியல்லாம் பேசாதீங்கம்மா. அரசியல் வேணாம்மா, தயவு செய்து அரசியல் வேணாம்.
வேணாம், இப்ப கொடுக்க வேணாங்களா மக்களுக்கு? சொல்லுங்க. என்ன செய்யறாங்க இவங்க? பணமும் கொடுக்கல, பருப்பும் இல்ல.
அம்மா, ஜியோ பாஸ் பண்ண மாதிரி பொருள் கொடுக்கதாம்மா கேட்குறோம்.
இல்ல, பணமும் இல்ல, பையும் இல்ல.
அவங்க ஜியோ பாஸ் பண்ண பொருள் கேட்குறோம், அவ்வளோதான்.
பையும் தரது இல்ல, பைய எடுத்து வச்சுக்கிறாங்க, ஒண்ணுமே இல்ல.
ஏம்மா, அதெல்லாம் வேணாம். ஜியோ பாஸ் பண்ண மாதிரி பொருள் கொடுத்தா போதும்.
என்ன இவங்க தந்தாங்க? எல்லாத்துக்கும் கோடி கோடியா கொடுக்கறேன், கோடி கோடியா எங்க எங்க கட்டணும். இருக்க இல்லாத மக்களுக்கு கோடி கோடியா கொடுக்கட்டும்.
அவ்வளோதான், அவ்வளோதான். இல்லை இல்லை, அதிகாரிகள் வந்தாலும் முடிவு பண்ணி வந்துட்டாங்க சொல்லிட்டு போயிடும்.
கோடி கோடியா அதை கட்டுறேன் இதை கட்டுறேன்னு சொல்றாப்புல இல்லாத மக்களுக்கு கொடுக்கட்டும். ஏன் கேளுங்கம்மா, நீங்களா சொந்த வீடு உங்களுக்கெல்லாம் இல்லையா?
இல்லை இல்லை அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வேட்டி சேலை, வேட்டி சேலை, கரும்பு, சர்க்கரை, அரிசி, அவ்வளோதான்.
கேளுங்க. வீட்டு வரி எவ்வளவு வரி போட்டிருக்கா? இப்ப அஞ்சாயிரம் நான் கட்டணும். இவ்வளவு வயசாகி.
வேறு எதுவும் கிடையாது, வேறு எதுவும் கிடையாது. எல்லா ரேஷன்லேயுமே இதுதான். பையெல்லாம் எதுவும் கிடையாது.
ஏம்மா, ஜியோ பாஸ் ஆகிருக்கிறது வந்து அஞ்சு பொருள்மா மெயினா. ஆனால் அஞ்சு பொருள் தான்.
மொத்தமே அஞ்சு பொருள் தான்.
அஞ்சு பொருளுக்கு ரெண்டு பொருள் இல்லாமல் அதுவும் ஒரு ஆளுக்கு வாங்காமையே வாங்கியிருக்குன்னு மெசேஜ் வந்திருக்கு.
அது எப்படி?
அது எப்படி எந்த விதம் நியாயமாகும்?
இல்லை, பையெல்லாம் கிடையாதும்மா. மொத்தம் அஞ்சு பொருள் தான்.
அஞ்சு பொருள் பையெல்லாம் கணக்கு வராதுப்பா, அதெல்லாம் கணக்கு வராது.
வேட்டி சேலை, கரும்பு, ஜீனி, அரிசி, அவ்வளோதான்.
இதுதான் அஞ்சு பொருள் தான், வேற ஒன்றும் இல்லை.
வேறு எதுவும் கிடையாது.
நான் என்ன சொல்றேன், அஞ்சு பொருள் இல்லை மூணு பொருள் தான் சொன்னா இப்போ கிளம்பி போயிடலாம் வாங்கிட்டு.
போன வருஷம் மாதிரிலாம் கிடையாது.
அவ்வளவுதான்.
இப்போ அதிகாரிகள் வந்து மூணு பொருள் தான் தரேன், அஞ்சு பொருள் இல்லைன்னு சொன்ன பிறகு நம்ம மூணு பொருளை வாங்கிட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
ஒண்ணுமே இல்லைன்னா கூட போயிடலாம், பரவாயில்ல. ஆமா ஆமா.
அவங்க வந்து சொல்லட்டும், மூணே மூணு பொருள் தாங்க, அஞ்சு பொருள் கிடையாதுன்னு சொன்னோன்னா நம்ம எல்லாமே கலைஞ்சு போயிடலாம், உடனே போயிடலாம்.
டோக்கன் கொடுத்து பொங்கல் தொகுப்பு கிடைக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக கும்பல் வந்தாக்கா லோடு தாங்க முடியாது அப்படின்ட்டு எதனால கேட்டீங்கன்னா, பொருட்கள் பொங்கல். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அது வந்தோன்னா கொடுங்கன்னு சொல்றேன். இதுதான் மேட்ரு.
வந்துடும், இருக்கிறத வாங்கிட்டு போங்க.
இல்லை இல்லைம்மா, தயவு செய்து இன்னைக்கு நாங்கள் கிளம்பி போகிறோமா, இருக்கிறவங்கள நம்பர் கொடுத்துட்டு போகிறோம். நாளைக்கு தயவு செய்து பொருள்கள் இந்த அத்தனை ரேஷனுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக சட்டப்படி நாங்கள் என்ன முடிவு எடுக்கணுமோ நாங்கள் முடிவு எடுப்போம். கோச்சிக்காதீங்க. இது ஏன்னா நீங்கள் அதிகாரி மேலே மதிப்பை வச்சுட்டு இல்லை மதிய அதிகாரிகள் நான் எனக்கு உள்ள பெரிய, ஏன்னா நீங்கள் இதுக்கு சம்மந்தப்பட முடியாது.
இதில் கோச்சுக்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார்.
ஏன்னா அவங்க இரநூறு கொடுத்தா நீங்கள் தான் நீங்கள் கொடுக்க முடியும். நான் உங்களை பேசவும் முடியாது அந்த விஷயத்தில்.
இல்ல அண்ணே, இல்ல சார், இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து பதிமூணாம் தேதி முடிக்கணுங்கிறாங்க பொங்கல் பொருள்.
இல்லை என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இங்கிட்டு வந்துருமா. ஐயோ அதை நீ அதாவது அதாவது நீங்கள் உங்கள் கோரி
வேஷ்டி சேலை வந்து ஆப்ஷன் எடுக்க மாட்டாங்க.
கரும்பு சார், நீங்கள் வாங்காமல் போனீங்கன்னா கரும்புலாம் பெரிஷபிள் திங்ஸு, அது டக்குன்னு இதாயிடும்.
ஆமா ஆமா, கேட்டு கேட்டு இதாயிடும்.
யார் எவ்வளவோ கொள்முதல் பண்ணி
அப்புறம் எதுக்கு பொங்கல் முடிஞ்சு தர்றதுக்கு எதுக்குமா பொங்கல் தொகுப்புன்னு அஞ்சு பொருளை போடணும்? பொங்கல் முடிஞ்ச பிறகு தர்றதுக்கு எதுக்கு பொங்கல் முடிஞ்சு வேஷ்டி சேலை கட்டுவாங்களா?
சார் இப்போ அரிசி
வேஷ்டி சேலை கட்டுறது எதுக்கு கட்டுறோம்?
நீங்கள் சார் ஒரு
சில பேர் கட்டுறவங்க இருக்காங்க, எல்லாமே சில பேர் வேற மாதிரி போனாலும் அது வேற. நமக்கு தேவை பொங்கலுக்கு முன்னாடி பொங்கல் தொகுப்புன்னு கொடுக்கணும் அஞ்சு பொருள்.
சரி சார், கரும்பெல்லாம் காஞ்சு போயிடும். நீங்கள் வாங்காமல் இப்படி விட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா. அம்மா ஆயிரம் ரூபா பணமே இல்லைன்னு போறப்போ அந்த நூறு ரூபா பொருளுக்கு மக்கள் யாரும் வருத்தப்பட போறது இல்லைம்மா.
வாங்கிக்கோங்க சார்,
அவங்களுக்கு தேவை என்ன தெரியுங்களா? நீங்க கொடுக்கக்கூடிய பொருளை ஒழுங்கா கொடுங்கம்மா.
அதெல்லாம் கொடுப்பாங்க சார்.
இன்னைக்கு அரசு அதிகாரிகளுக்கு நான் துன்பம் கொடுக்க விரும்பலாமா? அம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா, பேசல புரியாதும்மா, கொஞ்சம் பொறுங்க. நீங்க தயவுசெய்து அம்மா அம்மா கொஞ்சம் பொறுமா, நீங்க யாரும் பேசாதீங்க தயவுசெய்து. அதாவது நீங்க பொருள் என்னைக்கு அஞ்சு பொருள் கொடுக்க முடியுதோ இன்னைக்கு விட்டுருங்க. நான் இன்னைக்கு நான் அந்த இதுக்கே வரல. ஏன்னு கேட்டீங்கன்னா உடனே எதுவுமே நடக்காது. அதிகாரிகளுக்கு உண்டான டைம் வேணும். அதே நேரத்தில் அஞ்சு பொருள் கொடுக்க கூட முடியாம இந்த கவர்மெண்ட் இருக்குதுன்னா அப்புறம் என்ன கவர்மெண்ட் சொல்லுங்க நீங்க. நாளைக்கு அந்த அஞ்சு பொருள் உங்களுக்கு யாருக்கும் கிடைக்க முடியாத அளவுக்கு. அம்மா கொஞ்சம் பொறுங்கம்மாங்கிறல்ல, கொஞ்சம் பொறுங்கம்மா. உங்களுக்கு பசங்க நீங்க பேசுங்க, நீங்க வேணா வந்து பேசுங்க. இங்க இருங்க, எங்க அவ்வளவுதாம்மா.
நாளைக்கே கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க. வேலையை முடிஞ்சிருச்சு.
இதுக்கு ஏதாவது எங்களுக்கு உத்தரவாதம் கேட்கிறோம், வேற என்னமா கேட்கிறோம்?
இதை போய் இதெல்லாம் பிரச்சனை நாளைக்கு இதெல்லாம் சேர்த்து
நீங்கள் கிளம்புங்க சார்.
நாங்க தவறா நாங்க தவறா பேசல.
போடணும். அவ்வளவுதான்,
நாங்கள் சொல்லி வா வாங்கி இது பண்ணுறோம்.
ஆமா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நாளைக்கு வருவோம், நாளைக்கு பாருங்க.
நாளைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா,
கூட்டத்தை கலைச்சு கலைச்சு போங்க. ஏன் கூட்டம் போட வேணாம், போங்க, அப்படியே போங்க.
இல்ல சார் எல்லாம் வாங்குறதுக்கு நிக்கிறாங்க சார், எல்லாமே பொருள் வாங்க நிக்கிறாங்க சார்.
வேட்டி சேலை வந்ததுக்கப்புறம் அவர் ஆஃபீஸர் சொல்லுவாங்க, ரேஷன் ஆஃபீஸர் டிஎஸ்ஓ சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து வாங்கினா வாங்கிக்கலாம், உங்கள் விருப்பம் தான் அது.
இல்ல அவங்க வந்து சொன்னா நாங்க அவங்க இல்ல இல்ல அவங்க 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 அதிகாரிகள் வந்து இன்னைக்கு கிடைக்குன்னு சொன்ன கேட அத்தனை பேரும் கிளம்பி போயிடுவோம் சார்.
எல்லாத்துக்கும் உள்ளதுதான் முக்கியமான கோரிக்கை தான்.
அவங்க அதிகாரிகள் உத்தரவாதம் இன்னைக்கு இந்த வேஷ்டி சேலை வாங்கிக்கோங்கன்னு சொன்னோன்னா அத்தனை பேருமே கிளம்பி போயிடுவாங்க. ஜாமான் தரணும்னு சொல்லி ஜியோ பாஸ் ஆயிருக்குல்ல, அதுல மூணு பொருள் வருது, வேஷ்டி சேலை இல்லைங்கிறாங்க.
வேஸ்ட் சிலை இல்லைன்னே சொல்லல.
ஐயோ அப்புறம் எதுக்கு டோக்கன் தரணும்? இல்லைம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா, கொஞ்சம் பொறுங்கம்மா. இல்லாத பொருளுக்கு எதுக்கு இன்னைக்கு நீங்க வாங்கன்னு டோக்கன் தரணும் எங்களுக்கு?
ஆமா, நீங்க நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, ஆமா இல்லை நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. நீங்க அதுக்கப்புறம் நீங்க எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேடம். இல்லை மேடம், நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சு பொருள் தரேன்னு சொல்லிட்டு அஞ்சு பொருளை வச்சுட்டு மக்களை கூப்பிட்டு ஜாமான் கொடுங்க, இவ்வளோதான் நான் சொல்றேன். இல்லை அப்படின்னா இப்போ மோசம் இல்லை, மூணு பொருள் மட்டும் தான் இப்போ தருவோம் அப்படிங்கிறதுக்கு நீங்க அதை வந்து இது பண்ணிட்டு இசு இஷ்யூ பண்ணாம இஷ்யூ மெசேஜ் மெசேஜ் எங்க நான் மெசேஜ் காட்டு.
இல்ல, இஷ்யூ பண்ணாதுக்கு இஷ்யூ பண்ணாதான் மெசேஜ் வருது.
இங்க பாருங்க, கொடுக்காம கொடுத்தா மெசேஜ் வந்திருக்க இவருக்கு.
நோ ப்ராப்ளம். இல்ல, நீங்க பாதாளம் தானே கேட்டு.
இல்ல, லாஸ்ட் லாஸ்ட் பொங்கல்ல நாங்களாம் வாங்கினோம்.
நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே இருக்கு.
கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்சிருச்சு, பொங்கல் முடிஞ்சிருச்சு.
சரி விடு, தமிழ் தமிழ் மக்களுக்கு முன்னாடி பொங்கல் தொகுப்புன்னு கொடுக்குறோம் அஞ்சு பொருள்.
அதுக்கு நாங்க இல்லைங்க மேடம். சரி சார், கரும்பெல்லாம் காஞ்சு போயிடும். நீங்க வாங்காம இப்படி விட்டீங்கன்னா நம்ம என்ன பண்றது சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை மேம். அம்மா, ஆயிரம் ரூபா பணமே இல்லைன்னு போறப்போ அந்த நூறு ரூபா பொருளுக்கு மக்கள் யாரும் வருத்தப்பட போறது இல்லம்மா.
வாங்கிக்கோங்க சார்,
அவங்களுக்கு தேவை என்ன தெரியுங்களா?
அதெல்லாம் கொடுப்பாங்க சார்.
நீங்க கொடுக்கக்கூடிய பொருளை ஒழுங்கா கொடுங்கம்மா. இன்னைக்கு அரசு அதிகாரிகளுக்கு நான் துன்பம் கொடுக்க விரும்பலாமா? அம்மா கொஞ்சம் பொறுங்கம்மா, பேசல புரியாதும்மா, கொஞ்சம் பொறுங்க நீங்க தயவுசெய்து. அம்மா அம்மா கொஞ்சம் பொறுமா, நீங்க யாரும் பேசாதீங்க தயவுசெய்து. அதாவது நீங்க பொருள்.